இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் ATM Card எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபார்ம் மூலியமாக அப்படியே ஈஸியாக தான், ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. வாங்க, நம்ம சிம்பிளாக ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பேங்க்கில் போய் கேட்டிங்கன்னா, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் போய் நீங்கள் எந்த பிரான்ச்சோ அந்த பிரான்ச்சில் போயிட்டு பாஸ்புக் எடுத்துகிட்டு போயிருங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு எனக்கு ATM Card Apply பண்ணணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் தருவாங்க. அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து நீங்கள் பிரான்ச்சு, நீங்கள் வந்து எந்த பிரான்ச்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அந்த பிரான்ச்சை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் எக்ஸாம்பிள் நாமக்கல்னு போடுறேன், போட்டேன். பிரான்ச்சு கோடு தேவையில்லை, அது அவசியம் இல்லை, அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. கஸ்டமர் ஐடியும் தேவையில்லை, அக்கௌண்ட் நம்பர் இருந்தால் போதும், கஸ்டமர் ஐடி போட தேவையில்லை. அதெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் உங்களோட பேர், உங்களோட பேர் என்னவோ அந்த பேர் மென்ஷன் பண்ணிக்கோங்க மறக்காமல். உங்களோட அப்ளிகேண்ட் நேம், அதாவது நீங்கள் பாஸ்புக்கில் எப்படி நேம் நேம் கொடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி நீங்கள் நீட்டாக கொடுத்துக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ராம்னு போடுறேன். நீங்கள் உங்களோட பாஸ்புக்கில் என்ன மாதிரி கொடுத்துருக்கீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து வந்து உங்களுக்கு ரெசிடென்ஷியல் அட்ரஸ் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க ATM Card இதை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு கொரியர் தான் அனுப்புவாங்க, வீட்டுக்கு தான் வரும். அதனால் நீங்கள் நீங்கள் பாஸ்புக்கில் கொடுத்த அட்ரஸ் இது சேமான்னு செக் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் பாஸ்புக்கில் வந்து என்ன அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அதே அட்ரஸ் இங்கே கொடுத்துக்கோங்க. அது கரெக்டானு பார்த்துக்கோங்க. அதே அட்ரஸ் தான் உங்களுக்கு கொரியர் வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இங்கே வந்து உங்களோட அட்ரஸ்ஸு, எந்த எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் ஆதார் கார்டு ஆதார் கார்டு பாஸ்புக்லேயும் நேம் சேமாக தான் இருக்கும் அட்ரஸ்ஸு. அதே மாதிரி இருக்கிற மாதிரி இங்கே அட்ரஸ் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. டோர் நம்பரு, ஸ்ட்ரீட்டு என்னென்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து உங்களோட சிட்டி, சிட்டி வந்து என்னது, நீங்கள் நாமக்கல் சிட்டி இருக்கீங்களா இல்லை சேலம், திருச்சி இந்த மாதிரி எதாவது இருக்கீங்களான்னு சொல்லி மென்ஷன் பண்ணிக்கோங்க. சிட்டி சிட்டி மென்ஷன் பண்ணிட்டு அடுத்து ஸ்லாஷ் போட்டு என்ன ஸ்டேட்டு, தமிழ்நாடு, நீங்கள் என்ன ஸ்டேட் இருக்கீங்களோ அந்த ஸ்டேட் மென்ஷன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களோட பின்கோடு ஆறு மூணு, அந்த பின்கோடு உங்களோட ஆதார் கார்டில் இருக்கும் இல்லை பாஸ்புக்கில் இருக்கும், அது என்ன பின்கோடோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பர் மறக்காமல் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் மெயில் ஐடி வந்து இருக்கலாம், இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை, அது ஆப்ஷனல் தான். இது மட்டும் மெயினாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்கள் டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சால் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அடுத்து மஸ்ட்டு இது அக்கௌண்ட் நம்பர் தான். உங்களோட அக்கௌண்ட் நம்பர் வந்து உங்கள் பாஸ்புக்கில் இருக்கும். அந்த அக்கௌண்ட் நம்பரை வந்து மறக்காமல் கரெக்டாக போட்டுக்கோங்க. என்ன அக்கௌண்ட் நம்பரோ அந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் போட்டுக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, ஆப்ஷனல் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நேஷ்னாலிட்டி வந்து இந்தியான்னு சொல்லி கொடுக்கணும். இந்தியான்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு கார்டு ரெக்ஸ்ட் ரிக்வெஸ்ட் வந்து என்னென்னு கேட்குறாங்க. அதாவது நீங்கள் புதுசாக கார்டு வாங்குறீங்களா, இல்லை ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது பழைய கார்டை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறீங்களா, இல்லை நான் வந்து கார்டு அப்டேட் அப்கிரேட், அதாவது நான் ஃபஸ்ட்டு சாதா கார்டு வச்சுருப்பேன். இங்கே பாருங்கள், கார்டு வந்து டொமஸ்டிக் கார்டு, இன்டர்நேஷ்னல் கார்டு இருக்கு இல்லையா? இந்த கார்டில் ரெண்டு டைப் இருக்குது. இதில் rupees card, Visa card, master கார்டுன்னு இருக்குது. நீங்கள் வந்து நம்ம வந்து சின்ன நார்மல் கார்டு வச்சுட்ருக்கேன். இப்போ வந்து அதுக்கு அடுத்த லெவல் கார்டு யூஸ் பண்ணுறேன்னா அந்த அப்கிரேட்னு ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து நியூ கார்டுனா நியூ கார்டுன்னு சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் கார்டு ரீப்ளேஸ் பண்ணால் இது நான் இப்போ நியூ கார்டுன்னு சூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ இதை நீங்கள் மறக்காமல் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ரீப்ளேஸ், அதாவது நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ண இந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கார்டு என்னாச்சுன்னு அந்த இதை டிக் பண்ணணும். லாஸ் ஆயிடுச்சா, டேமேஜ் ஆயிடுச்சுன்னு. இங்கே உங்கள் கார்டு மாற்றுறீங்க, உங்கள் கார்டு ஒர்க் ஆகலை, இந்த மாதிரி ஏதோ ரீசன் இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த கார்டை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் டிக் பண்ணிட்டு டேமேஜுன்னு டிக் பண்ணிக்கோங்க. கார்டு ஒர்க் ஆகலனாலும் சரி, எது இருந்தாலும் சரி டேமேஜுன்னு போட்டுக்கோங்க. டேமேஜ் இந்த ஆப்ஷன் டிக் பண்ணிக்கோங்க. இல்லை நான் புதுசாக வாங்கினா இது மட்டும் டிக் பண்ண போகணும், தேவையில்லை. அடுத்து வந்து நம்ம டொமஸ்டிக் கார்டாக இன்டர்நேஷ்னல் கார்டு வேணுமான்னு சொல்லி கேட்கும். நீங்கள் வந்து டொமஸ்டிக்னால் நம்ம இந்தியாக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். இன்டர்நேஷ்னல் கார்டுனா இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் யூஸ் பண்ணிக்கலாம். இந்தியாக்குள்ளே தான் இருப்பேன், எனக்கு இதுவே போதும் அப்படின்னு நினச்சின்னா டொமஸ்டிக்னு சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் இன்டர்நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் நான் போவேன், அதனால் எனக்கு அங்கேயே தேவைப்படுனா இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக இப்போ இந்தியாக்குள்ளே யூஸ் பண்ணுறோம்னா டொமஸ்டிக் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் போய்ட்டு ATM Card அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிட்டு அடுத்து வந்து கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா இதில் வந்து ரூபே கார்டு, இது வந்து பேசிக் கார்டு. ரூபே கார்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஜிபே, கூகுள் பேக்கெல்லாம் இது இது பண்ணிக்கலாம். இந்த கிளாசிக் கார்டுன்னு இருக்கிறது பேசிக் கார்டு, இது சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி கார்டு வேணுமோ அந்த கார்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. விசால் வேணால் விசா சூஸ் பண்ணிக்கோங்க. மாஸ்டர் வேணும்னா மாஸ்டர் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூஸ் பண்ணி இது வந்து ரீப்ளேஸ்மெண்ட் அந்த அப்கிரேட் கொடுக்குறீங்களா, இந்த கார்டுலேருந்து இந்த கார்டுக்கு அப்கிரேட் பண்ணுறவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் புதுசாக தான் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக கிளாசிக் கார்டு இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. ரூபேயில் போய்ட்டு சூஸ் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணோம்னா இங்கே உங்கள் நேமு நேம் போட்டு உங்களோட சிக்னேச்சர் போடுற மாதிரி இருக்கும். சிக்னேச்சர் வந்து நீங்கள் அக்கௌண்ட்டில் எப்படி கொடுத்துறீங்களோ அதே மாதிரி கரெக்டாக சிக்னேச்சர் போட்டுருங்க. அவ்வளோ நண்பர்களே, இந்த அப்ளை அதை அப்ளை பண்ணுறது அவ்வளோதான். இவ்வளோ ஈஸி தான், ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி என்ன பண்ணுங்கள், நீங்கள் பேங்க்கில் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து செக் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து கார்டை வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஒன் வீக்கில் வந்து ஒர்க்கிங் செவன் ஒர்க்கிங் டேஸில் வந்து உங்களுக்கு கார்டு வந்து வீட்டுக்கு வந்துடும். மேக்ஸிமம் ஒரு டென் டேஸ் கூட ஆகலாம், உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். சப்போஸ் வீட்டுக்கு வரல, அட்ரஸில் ஏதோ ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த கார்டு வந்து உங்களுக்கு பிரான்ச்சுக்கு போயிடும். ஒரு டென் டேஸ்க்கு பாருங்கள், வரலைன்னா நீங்கள் பிரான்ச்சுக்கு டேரெக்டாக கூட போய் பாருங்கள். இல்லை உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் தெரிஞ்சிருந்தால் கூட போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் கேட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து மெசேஜும் வந்துடும். கார்டு வந்து டிஸ்பேச் ஆச்சுன்னா போஸ்ட் ஆஃபீஸ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு உங்களோட மொபைல் நம்பருக்கு மெசேஜும் வரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான் நண்பர்களே. ஈஸியாக நம்ம வந்து Indian Overseas Bank Indian Overseas பேங்க்கில் கார்டு ATM Card ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.